வழக்கில் இன்று வழக்கு தீர்ப்பு பெண்களுக்கு கிடைத்த வெற்றிகின் தீர்ப்பு அமைச்சர் பொள்ளாச்சி வழக்கில் இன்று வழங்கிய தீர்ப்பை வரவேற்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் அவரது இல்லத்தில் வைத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் இந்த தீர்ப்பின் மூலம் இனி குற்ற குற்றச்செயலில் ஈடுபடும் ஒரு ஆண்களுக்கு ஒரு பயிற்சி தரக்கூடியதாக இந்த தீர்ப்பு அமையும் ஏனென்றால் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுள்ளது போட்டோ போன்ற மிகவும் வெளி தெரியாத வண்ணம் அந்த ரகசியம் காக்கப்பட்டுள்ளது இந்த அதிலே செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சிபிஐ மற்றும் நிதித்துறை சார்ந்த அத்துணை அதிகாரியுமே இதுல வந்து நம்ம பாராட்ட தெரிவிக்கணும் இதன் மூலம் மக்களிடையே அந்த பெண்களிடையே ஒரு நம்பிக்கை நிச்சயமாக நம்ம நமக்கோ இல்ல நம்ம அறிந்த அருகில் உள்ளோருக்கோ ஒரு பாதிப்பு ஏற்படும் போது இந்த மாதிரி ஒரு குற்றச்செயல் நிகழ்வு ஏற்படும் போது தைரியமாக நாம் புகார் தர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை பெண்கள் மத்தியிலே இந்த தீர்ப்பு உருவாக்கி உள்ளது என்பதை கூறுகிறேன் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் எப்பொழுதும் கூறுவார் ஆஹ் கடந்த ஆட்சி காலத்தில் இது நடந்த நிகழ்வு பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே ஆட்சி என்று கூறுவார்கள் போன அந்த நிகழ்வு இந்த குற்றச்செயல்கள் நடைபெற்ற போது புகார் மனு தரப்பட்ட போது உடனடியாக அப்போதைய ஆட்சியாளர்கள் எடப்பாடி ஆட்சியாளர்கள் எஃப்ஐஆர் போடல அந்த எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கே எங்களுடைய முதலமைச்சர் தளபதியாருடைய தலைமையில அவருடைய அறிவுறுத்தல்படி பெரிய சட்ட போராட்டம் நடத்தி தான் எஃப்ஐஆரே போடப்பட்டது ஆகவே இந்த அதற்கு பின்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய நம்முடைய ஆட்சியிலே பொறுப்பேற்ற உடனே சமூக நலத்துறை காவல்துறையோடு இணைந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் குறிப்பாக காலங்காலமாக இந்த மாதிரி ஒரு குற்றச்செயல் வெளிய வெளியே சொன்னா பெண்ணுக்கு அவமானம் நம் குடும்பத்திற்கு அவமானம் நம்மளுடைய கெட்ட பெயர் ஆகிவிடும் நாம் ஊரை விட்டு காலி போனோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அழுத்தத்தை பெண்கள் மீறி திணிச்சு அநேகமாக அந்த புகார் தர முன்வருவதே கிடையாது இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய நடவடிக்கையினால அவருடைய தலைமையில் உள்ள காவல்துறை சமூகத்துறை கல்வித்துறையுடைய இணைந்து ஏற்படுத்த விழிப்புணர்வுனால இன்னைக்கு பெண்கள் புகார் தர முன்வர்றாங்க ஆஹ் முன்வரும்போது அவருடைய ரகசியம் தாக்கப்படுகிறது அதே போல இந்த தீர்ப்பு இன்னைக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு பெண்களுக்கு இன்னும் தைரியமாக நாம் புகார் தர முன்வரணும் அப்படின்ற ஒரு நிலையை நிச்சயமாக தந்திருக்கிறது தன்னம்பிக்கை தந்திருக்கிறது என்பதை கூறுகிறது